நாங்கள் நீரோடை வாஞ்சித்து கதரும் போல் தேவனே, எந்தன் ஆத்துமா உம்மையே வாஞ்சித்து கதறுதே. தஞ்சமே நீர், அடைக்கலம் நீர், கோட்டையும் நீர், என்றும் காப்பீர். நாங்கள் நீரோடை.
உள்ளமெல்லாம் உருகுதையா உந்தன் அன்பை நினைக்கையிலே, உள்ளமெல்லாம் உருகுதையா உந்தன் அன்பை நினைக்கையிலே, தன்னாலே கண்ணு கலங்குது, கர்த்தாவே உம்மை நினைக்குது. உள்ளமெல்லாம் உருகுதையா உந்தன் அன்பை நினைக்கையிலே, உள்ளமெல்லாம் உருகுதையா உந்தன் அன்பை நினைக்கையிலே, தன்னாலே கண்ணு கலங்குது, கர்த்தாவே உம்மை நினைக்குது. இந்த தெள்ளு பூச்சிக்கும் நல்ல வாழ்க்கையை தந்தீரே, என்னை நல்லவனாக்கி அல்லையில் வைத்து கொண்டீரே. இந்த தெள்ளு பூச்சிக்கும் நல்ல வாழ்க்கையை தந்தீரே, என்னை நல்லவனாக்கி அல்லையில் வைத்து கொண்டீரே. கருவில் அநாதையானேன், தெருவினில் நான் கிடந்தேன். கருவில் அநாதையானேன், தெருவினில் நான் கிடந்தேன். அருகினில் வந்து என்னை அணைத்த அன்பு தெய்வமே, அருகினில் வந்து என்னை அணைத்த அன்பு தெய்வமே. உந்தனின் அன்பை நான் என்னவென்று சொல்லுவேன், உந்தனின் அன்பை நான் என்னவென்று சொல்லுவேன். அற்புதமே அதிசயமே உம்மை நான் என்றும் துதிப்பேன். அற்புதமே அதிசயமே உம்மை நான் என்றும் துதிப்பேன். இந்த தெள்ளு பூச்சிக்கும் நல்ல வாழ்க்கையை தந்தீரே, என்னை நல்லவனாக்கி அல்லையில் வைத்து கொண்டீரே. இந்த தெள்ளு பூச்சிக்கும் நல்ல வாழ்க்கையை தந்தீரே, என்னை நல்லவனாக்கி அல்லையில் வைத்து கொண்டீரே. உள்ளமெல்லாம் உருகுதையா உந்தன் அன்பை நினைக்கையிலே, தன்னாலே கண்ணு கலங்குது, கர்த்தாவே உம்மை நினைக்குது.
தேற்றிட ஒருவரில்லை, ஆற்றிட யாரும் இல்லை. தேற்றிட ஒருவரில்லை, ஆற்றிட யாரும் இல்லை. தூற்றிட பலருண்டு, சேற்றை வீசும் மனிதருண்டு. தூற்றிட பலருண்டு, சேற்றை வீசும் மனிதருண்டு. ஏற்றிடும் என் விளக்கை தேற்றும் எந்தன் தெய்வமே. ஏற்றிடும் என் விளக்கை தேற்றும் எந்தன் தெய்வமே. சற்பரனே பொற்பரனே உம்மை நான் என்றும் துதிப்பேன். சற்பரனே பொற்பரனே உம்மை நான் என்றும் துதிப்பேன். இந்த தெள்ளுப்பூச்சிக்கும் நல்ல வாழ்க்கையை தந்தீரே, என்னை நல்லவனாக்கி அல்லையில் வைத்து கொண்டீரே. இந்த தெள்ளுப்பூச்சிக்கும் நல்ல வாழ்க்கையை தந்தீரே, என்னை நல்லவனாக்கி அல்லையில் வைத்து கொண்டீரே. உள்ளமெல்லாம் உருகுதையா உந்தன் அன்பை நினைக்கையிலே, தன்னாலே கண்ணு கலங்குது. கர்த்தாவே உம்மை நினைக்குது. ஊரெல்லாம் சென்றிடுவேன் உம் நாமம் பறைசாற்றுவேன். ஊரெல்லாம் சென்றிடுவேன் உம் நாமம் பறைசாற்றுவேன். தெருவெல்லாம் இயேசுவே என்றும் நாமம் உயர்த்திடுவேன். தெருவெல்லாம் இயேசுவே என்றும் நாமம் உயர்த்திடுவேன். ஆளுகை செய்யும் என்னை எந்தன் அன்பு தெய்வமே. ஆளுகை செய்யும் என்னை எந்தன் அன்பு தெய்வமே. உமையன்றி இவ்வுலகில் ஆறுதல் எனக்காருமில்லை. உமையன்றி இவ்வுலகில் ஆறுதல் எனக்காருமில்லை. இந்த தெள்ளுப்பூச்சிக்கும் நல்ல வாழ்க்கையை தந்தீரே, என்னை நல்லவனாக்கி அல்லையில் வைத்து கொண்டீரே. இந்த தெள்ளுப்பூச்சிக்கும் நல்ல வாழ்க்கையை தந்தீரே, என்னை நல்லவனாக்கி அல்லையில் வைத்து கொண்டீரே.
அன்பான தொலைக்காட்சி நேயர்களுக்கு வழிகாட்டும் மொழி ஜெப ஐக்கியத்தின் சார்பாக என் அன்பின் வாழ்த்துதலை கூறிக்கொள்கிறேன். இந்த மகிழ்ச்சி நேர நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளில் நாம் தியானிக்க இருக்கிற கர்த்தருடைய வார்த்தையை இந்த நேரத்திலும் உங்களுக்கு முன்பதாய் ஒரு தலைப்போடு கூட வழங்குவதற்கு நான் வாஞ்சிக்கிறேன். இன்றைய நம்முடைய செய்தியின் தலைப்பு கவலைப்படாதிருங்கள். இன்றைய நம்முடைய செய்தியின் தலைப்பு கவலைப்படாதிருங்கள். இயேசு சொல்கிறார், நீங்கள் கவலைப்பட வேண்டாம் என்று சொல்லி இயேசு சொல்கிறார். இந்த உலகத்திலே நாம் அநேக காரியங்களை குறித்து கவலைப்படுகிறவர்களாக இருக்கிறோம். இந்த பிலிப்பியர் நாலாம் அதிகாரத்தின் ஆறாம் வசனம் சொல்கிறது, வேதத்திலே நான் வாசிக்கிறேன், நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள் என்று சொல்லி வேதம் சொல்லி, நீ ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் ஆண்டவருக்கு தெரியப்படுத்துங்கள். எப்படி தெரியப்படுத்த வேண்டும்? ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள் என்று இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் ஒன்றுக்கும் கவலைப்பட வேண்டாம் என்று சொல்லப்பட்டிருந்தாலும் அநேக காரியங்களை குறித்து நாம் கவலைப்படுகிறோம். இன்றைக்கு நாம் எதை குறித்து நாம் கவலைப்பட வேண்டாம் என்று மூன்று காரியங்களை உங்களுக்கு முன்பாக வைக்க விரும்புகிறேன். கவலைப்பட வேண்டாம் என்று எதை குறித்து சொல்லப்படுகிறது? மூன்றே மூன்று காரியம். முதலாவது காரியம், உங்கள் சரீரத்தை குறித்து கவலைப்படாத கவலைப்பட வேண்டாம். உங்கள் சரீரத்தை குறித்து கவலைப்படாதிருங்கள் என்று கர்த்தர் சொல்கிறார். லூக்கா எழுதின சுவிசேஷம் பன்னிரெண்டாம் அதிகாரத்தின் இருபத்தி ரெண்டாம் வசனம் இருபத்தி மூன்றாம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. பின்னும் அவர் தம்முடைய சீஷரை நோக்கி, இப்படி இருக்கிறபடியினால் என்னத்தை உண்போம் என்று உங்கள் ஜீவனுக்காகவும் என்னத்தை உடுப்போம் என்று உங்கள் சரீரத்துக்காகவும் கவலைப்படாதிருங்கள் என்று உங்களுக்கு சொல்கிறேன். ஆகாரத்தை பார்க்கிலும் ஜீவனும் உடையை பார்க்கிலும் சரீரமும் விசேஷித்தவைகளாயிருக்கிறது. இங்கே கர்த்தர் சொல்கிறார், நீங்கள் சரீரத்தை குறித்து கவலைப்படாதிருங்கள் என்று சொல்லி வேதம் சொல்கிறது. இந்த நாட்களிலே நமக்கு பெரிய வருத்தம் என்னவென்றால், எல்லா காரியங்களையும் நாம் என்ன செய்கிறோம்? நாளை இந்த நாட்களிலே நாம் சிந்திக்கிறது என்னவென்றால், எப்படி இதை நான் செய்வது, என்னுடைய சரீரத்துக்கு தேவையான சுகம், என் சரீரத்துக்கு தேவையான உணவு, என் சரீரத்திற்கு தேவையான உடை, என் சரீரத்துக்கு தேவையான நான் தங்குவதற்கு வேண்டிய எல்லா விதமான வசதி, வாழ்க்கை, இதற்கு நான் என்ன செய்வேன் என்று சொல்லி காலை எழுந்தது முதல் ஓடி ஓடி உழைக்கின்ற நிலையை நாம் பார்க்கிறோம். ஆனால் இந்த நாட்களில் பார்க்கும்போது மனிதனுடைய வாழ்க்கையில சரீரம் விசேஷித்தது என்பது உண்மைதான். ஆனால் சரீரத்துக்காக வாழ்கிறவர்களாய் நாம் இராதபடி நம்மை கர்த்தர் தெரிந்து கொண்டிருக்கிற நோக்கத்திற்காக நாம் வாழ வேண்டும். சரீரத்திற்காக நாம் கவலைப்படுவது எவ்வளவு பெரிய ஒரு முக்கியமான காரியம். ஏனென்றால் நேரத்துக்கு நேரம் உணவு சாப்பிட முயற்சி செய்கிறோம். நேரத்துக்கு நேரம் நாம் நீட்டாக தலை குளித்து அருமையாக நாம் டீ மற்றும் தேநீர் உணவு தேநீர் எல்லாம் உட்கொண்டு தேவையான ஆகாரத்தை பெற்றுக்கொண்டு தேவையான சரீரத்திற்கு உரிய சிகிச்சையாய் இருக்கிற நல்ல அனைத்து விதமான எக்ஸசைஸ்களும் செய்து நாம் சரீரத்தை அவ்வளவாய் பேணி பார்க்கிறோம். ஆனால் இந்த சரீரம் நமக்கு மிகப்பெரிய மேன்மை என்பதை விட ஆண்டவர் தந்த நன்மையான நமக்குரிய ஈவுகளிலே இதுவும் ஒன்று. நமக்குள்ளே ஒரு ஆத்மீக மனுஷன் ஒருவன் உண்டு, இல்லை என்ற ஒருத்தி உண்டு. இந்த ஆத்மீக மனுஷன் இந்த சரீர மனுஷனை பார்க்கிலும் விலையேற பெற்ற ஒரு நிலையுடையதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஆகவே இவ்வளவு தூரம் சரீரத்துக்காக கவலைப்படுகிற நாம் நம்முடைய உள்ளான ஆத்மீக மனுஷனுக்காக நாம் கவலைப்படுகிறோமா? இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, நீங்கள் உங்கள் ஜீவனுக்காக என்னத்தை உண்போம் என்றும் உங்கள் சரீரத்துக்காக உங்களுடைய வாழ்க்கையிலே என்ன உடுப்போம் என்றும் கவலைப்படாதீர்கள். பாரதி பிள்ளையே, கர்த்தர் நமக்கு எல்லாவற்றையும் ஏற்ற நேரங்களிலே தருகிறவராய் இருக்கிறார். ஆகவே நீங்கள் கவலைப்படுவதை கர்த்தர் விரும்பவில்லை. வேதத்தில் நீங்கள் பார்க்கும்போது கர்த்தர் நமக்கு என்ன சொல்ல விரும்புகிறார்? கவலைப்படுகிறதினாலே உங்கள் சரீர அளவோடு ஒரு முழத்தை உங்களால் கூட்டவோ குறைக்கவோ முடியுமா என்று ஆண்டவர் இயேசு கேட்கிறார். நமக்கு அநேக நேரங்களிலே கவலைப்பட்டு கவலைப்பட்டு சிலருக்கு தூக்கமில்லை, சிலருக்கு மனவியாதி, சிலர் எனக்கு தொலைபேசியிலே தொடர்பு கொண்டு ஜெபிக்க கேட்கிறார்கள். பிரதர் எனக்காக ஜெபம் பண்ணுங்கள், எனக்கு பெரிய ஸ்ட்ரெஸ், எனக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கிறது, நான் அதற்காக உணவு உட்கொள்வது போல நான் அதற்காக மருந்து மாத்திரைகளை உட்கொள்கிறேன், பலவிதமான வியாதி என்னை நெருக்கி இருக்கிறது, நான் சாப்பிட முடியவில்லை, நிம்மதியாய் வாழ முடியவில்லை, நிம்மதியாய் தூங்க முடியவில்லை, என்னாலே சாதாரண மனிதர்களைப் போல் செயல்பட முடியவில்லை என்று அங்கலாய்க்கல அங்கலாய்க்கு அங்கலாய்த்து வருத்தப்பட்டு கவலைப்படுகிற அநேகர் இருக்கிறார்கள். நாட்களில் நான் பார்க்கும்போது அநேக பெண்கள் இந்த ஸ்ட்ரெஸ் என்று சொல்லப்படுகிற காரியம், இந்த கவலை, மன அழுத்தம் இப்படிப்பட்டவைகளிலே சிக்கி இருக்கிறதை நான் பார்க்கிறேன். இயேசு ஆகவே தான் சொல்கிறார், நீங்கள் கவலைப்படாதிருங்கள் என்று இயேசு சொல்கிறார். ஆண்டவருடைய வார்த்தை சொல்கிறது, இயேசு கிறிஸ்து நமக்கு சமாதானத்தை தருகிறவர், அவர் சமாதானக்காரனர். ஆகவே கவ கவலைப்படும் போது சமாதானக்காரனராகி இயேசுவை நீங்கள் கூப்பிடுவீர்களானால் அவர் சமாதானத்தினாலே உங்களை நிரப்புவார். இரண்டாவதாக நான் பார்க்கும்போது, எதை குறித்து பேசுவேன் என்று கவலைப்படாதீர்கள் என்று கர்த்தர் சொல்கிறார். லூக்கா எழுதின சுவிசேஷத்தின் பன்னிரெண்டாம் அதிகாரத்திலே பதினொன்னாம் வசனமும் பன்னிரெண்டாம் வசனமும் வாசிக்கும் போது, அன்றியும் ஜெப ஆலய தலைவனுக்கும் துரைத்தனங்களுக்கும் அதிகாரம் உள்ளவர்களுக்கும் முன்பாக உங்களை கொண்டு போய் விடும்போது எப்படி என்னத்தை மாறுதரமாய் சொல்வோம் என்றும் எதை பேசுவோம் என்றும் கவலைப்படாதிருங்கள். நீங்கள் பேச வேண்டியவைகளை பரிசுத்த ஆவியானவர் அந்நேரத்திலே உங்களுக்கு போதிப்பார் என்றார்.
கர்த்தர் இங்கே சொல்கிறார், நீங்கள் எதை பேசுவோம் என்று கவலைப்படாதீர்கள். இந்த நம்பிக்கை நமக்கு வேண்டும். சிலர் பேசுகிற வார்த்தைகள் தேவையில்லாததை தேவையில்லாத இடங்களிலே பேசி பிரச்சனையிலே சிக்கிக் கொள்கிறவர்கள் உண்டு. சில தேவையில்லாத காரியங்களை பேசுவதனாலே பிரச்சனை, சிலர் பேச வேண்டிய காரியங்களை பேசாததினாலே பிரச்சனை, சில நேரங்களிலே பேசுவதை சரியாய் புரிந்து கொண்டு பேசாததினாலே பிரச்சனை, சில நேரங்களிலே புரிந்து கொண்டும் பேச வேண்டிய காரியங்களுக்கு பேச வேண்டிய பிரதியுத்தரம் கூடாதபடினாலே பிரச்சனைகள் எழுந்து வருகிறது. இந்த நாட்களிலே நாம் பிரச்சனைகளை சத்ருவாகிய பிசாசானவன் கொண்டு வருவதற்காய் முயற்சி செய்கிறான். நாம் அதை மேற்கொள்ளும்படியாய் ஞானம், மதிநுட்பம் நமக்கு தேவை. நமக்கு தெளிவான சிந்தனை வேண்டும், தெளிவான நோக்கம் இருக்க வேண்டும். தெளிவான நோக்கத்தோடு நாம் செயல்படுகிறவர்களாக இருந்தால் மட்டும்தான் நம்முடைய வாழ்க்கையிலே நாம் நினைக்கின்றபடியே நாம் கர்த்தருடைய வார்த்தையின்படி நாம் என்ன செய்ய முடியும், நாம் பேச வேண்டியதை பேசுவதற்கு உரிய பலனை பெற்றுக்கொள்ள முடியும். ஒரு விசை ஒரு ஜட்ஜ் ஒருவர் தன்னுடைய தீர்ப்பை ஒன்றை எழுதினார். அதில் எழுதியிருந்தார், மரண தண்டனை நிறைவேற்றி, kill him not to leave him அப்படி என்று எழுதினாராம். இது ஒரு வேடிக்கையான கதை. Kill him not to leave him. அந்த கில் ஹிம் என்று போட்டு அந்த வார்த்தை எழுதி அதை கமா போட்டு not to leave him என்றும் போட்டு விட்டிருந்தார். அதனுடைய அர்த்தம், அவனை, இந்த குற்றவாளியை கொன்று விடுங்கள். அடுத்தது என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், இந்த குற்றவாளியை விட்டு விடாதீர்கள் என்று அதிலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு நுட்பமான சிந்தனையும் அறிவும் உடைய ஒரு ம-, மனிதன் அந்த பொறுப்பிலே இருந்த அந்த கோர்ட்டில் வேலை பார்த்து கொண்டிருந்தான். அவன் என்ன செய்தானா, தன்னுடைய மதிநுட்பத்தை பயன்படுத்தி kill him not kill him என்கிற வார்த்தையை அடுத்ததாக இருந்த சின்ன அந்த கமா, அந்த கமா எடுத்து விட்டான். எடுத்து விட்டு அதுக்கு அடுத்த வார்த்தை கில் ஹிம், அதில் கமா இருந்ததை எடுத்து not kill him not அப்படிங்கிறதுல கமா போட்டு விட்டான். இப்போ வாசித்தால் அது என்ன அர்த்தம்? Kill him not leave him அப்படின்ற அர்த்தம். கில் ஹிம் not, அவனை விட்டு விடுங்கள், டு லீவ் ஹிம் அப்படி என்று சொல்லி அதில் வருகிறது. அதாவது நான் அவனை விட்டு விடும்படி அவனை கொலை செய்ய வேண்டாம் என்று சொல்கிறேன். ஒரு சின்ன கமா மாற்றி போட்டதில் முழு அர்த்தமும் மாறி விடுகிறது.
இது எதற்காக சொல்கிறேன் என்றால், ஒரு சிறிய ஒரு மாற்றமே எவ்வளவு பெரிய வாழ்க்கையிலே மாறுதலை கொண்டு வருகிறதுனா, அநேக காரியங்களை அப்படிதான் முடியுமோ, இப்படிதான் நடக்குமோ, இப்படிதான் தீருமோ என்று கவலைப்படுகிறோம். ஆண்டவர் இயேசு சொல்கிறார், நீங்க ஒன்றுக்கும் கவலைப்படாதீர்கள், நீ பேச வேண்டியதை குறித்து கூட கவலைப்பட வேண்டாம். ஆண்டவர் அன்றைக்கு அந்த நேரத்திலே கர்த்தர் உங்களுக்கு பேச வேண்டியதை பேச வேண்டிய பிரகாரமாய் பேசும்படி கர்த்தர் செய்வார். மூன்றாவதாக, நீங்கள் எதை குறித்தும் கவலைப்படாதீர்கள் என்று கர்த்தர் சொல்கிறார். நீங்கள் எதை குறித்தும் கவலைப்படாதீர்கள். எதை எந்த காரியமா இருந்தாலும் கவலைப்படாதீர்கள். சிலர் பாருங்க, ஒரே காலையில் எழுந்தது முதல் அது தேவை, இது தேவை, அந்த சுகம் இல்லை, இந்த வியாதி, இந்த பலவீனம், இந்த கஷ்டம், இந்த தேவை, இந்த நெருக்கடி, இந்த வேதனை, இந்த மனபாரம், இந்த சோர்வு, இந்த கவலை, இந்த கலக்கம், இந்த சண்டை, இந்த பிரச்சனை என்று சொல்லி லிஸ்ட் போடுவார்கள். ஆண்டவர் சொல்கிறார், நீங்க நீங்கள் எதை குறித்தும் கவலைப்படாதீர்கள். ஸ்தோத்திர ஸ்தோத்திரத்தோடு கூடிய வேண்டுதலினாலே தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள், அப்பொழுது தேவனுடைய சமாதானம் உங்களுக்கு உண்டாகும் என்று கர்த்தர் சொல்கிறார். பிலிப்பியர் நாலாம் அதிகாரத்திலே இவ்வாறு சொல்லப்பட்டிருக்கிறது, நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினால் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தைகளையும் கிறிஸ்து இயேசு கிறிஸ்துவுக்குள் அது நன்றாய் காத்துக்கொள்ளும். தேவ பிள்ளை, இந்த நாளிலே நமக்கு தேவை என்ன? நம்ம ஒரு சமாதானம் வேண்டும். அப்புறம் எவ்வளவுதான் கோட்டை போல சுவர் போல பெரிய ஒரு அரசாட்சியை செய்கிற ஒரு அரண்மனையில் இருப்பது போன்ற ஒரு மாளிகையில இருந்தாலும் உள்ளத்திலே சமாதானம் இல்லை என்றால் மிக வேதனை. அதே போல உள்ளத்திலே ஆறுதல் இல்லை என்றால் மிகப்பெரிய வேதனை. அதே போல உள்ளத்திலே சந்தோஷம் இல்லை என்றால் மிகப்பெரிய வேதனை. இந்த இருதயம் மகிழ்ச்சியை மிகப்பெரிய வலிமையானதாக ஏற்றுக்கொள்கிறது. சந்தோஷத்தை, மகிழ்ச்சியை, எல்லாவற்றையும் வலிமைக்குரியதாக ஏற்றுக்கொள்கிறது. கவலை என்பது அது இருதயத்தை ஒடுக்குகின்ற காரியம். கவலை இருதயத்தை ஒடுக்குகிறது. கவலையை நாம் குறித்து வேதம் சொல்கிறது, அது ஆவியை கூட அது முறிந்து போக பண்ணும். நமக்கு உள்ளே இருக்கிற ஆவி அது கூட முறிந்து போய்விடும். கவலையினால என்ன செய்ய முடியாது, ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில செயல்பட வேண்டியதை செயல்படுத்த முடியாது. நான் ஒரு நபரிடம் பேசி கொண்டிருந்தேன் இன்றைய தினத்திலே. ஒரு புகழ்பெற்ற ஒரு மருத்துவர். அவர் சொன்னார் ஒரு காரியத்தை, அவருடைய வாழ்விலே ஒரு பெரிய கொடூரமான ஒரு மரணத்தை குறித்து, அவருடைய இல்லத்தினருடைய மரணத்தை குறித்து சொன்னார்.
அந்த மரணம் என்னை மிகப்பெரிய வேதனைக்குள்ளாய் தள்ளி என் உள்ளத்தை நொறுக்கி என்னுடைய வாழ்விலே என்னை சீர்குலைத்து விட்டது. என் குடும்பத்தின் ஒரு நபர் இவ்வாறு மரித்து போய்விட்டார்கள் என்று சொல்லி அவர் மிக வருத்த வருத்தத்தோடு சொன்னார். இதை நான் எதற்கு சொல்கிறேன் என்றால், நம்முடைய கவலைகள் பலவிதமான நிலைகளிலே நியாயமானதாக கூட காணப்படலாம். ஆனால் ஆண்டவர் சொல்கிறார், இந்த கவலை கவலை உங்களை சந்தோஷத்திற்கோ நன்மைக்கோ உயர்வுக்கோ கொண்டு போவதற்கு இல்லை. ஆகவே இந்த கவலையை விட்டுவிட்டு உங்களை நீங்கள் கர்த்தரிடத்திலே அர்ப்பணித்து அவர் சொல்கிற யோசனைகளை ஏற்றுக்கொள்ளுங்கள். நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாதீர்கள் என்று இயேசு சொல்கிறார். நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாதீர்கள். நமக்கு கவலைப்படுவதற்கு சொன்னால் லிஸ்ட்டு போட்டு நாம் கவலைப்படுவோம். பாருங்க, சிலர் நான் பார்க்கும்போது ரொம்ப கவலைப்படுகிறதை நான் பார்த்திருக்கிறேன். எனக்கு தெரிந்த ஒரு குடும்பத்தின் ஒரு சீட்டு கம்பெனியில் பாருங்க, சில வருஷங்கள் கிட்டத்தட்ட இருபது வருஷம் இருக்கும். அந்த நாட்களிலே ஆறு லட்சம் ரூபாய் அங்கே ஃபிக்ஸட் டெபாசிட் பண்ணி வைத்தார்கள். அந்த ஆறு லட்சம் ரூபாயை ஃபிக்ஸடில் போட்டு அதிலிருந்து வருகிற இன்ட்ரெஸ்ட் மூலமாக அவர்கள் நல்ல முறையிலே வாழ்க்கையை நடத்தி கொண்டிருந்தார்கள். அவருடைய மனைவி கணவருக்கு தெரியாமல் இன்னும் அவர் ஆறு லட்சம் ரூபாய் போட்டு வைத்திருந்தார்கள். ரெண்டு பேரும் அதே கம்பெனியில போட்டு வைத்திருந்தார்கள். நல்ல அதன் மூலமாக இன்ட்ரெஸ்ட் வந்து கொண்டிருந்தது. சில காலங்கள் சென்றது. அந்த கம்பெனியிலே நிர்வாகத்திலே உள்ள குழப்பத்தின் நிமித்தமாக அந்த சிட்டு கம்பெனி மூடப்பட்டது. திடீரென்று திவாலானது. அப்பொழுது இவர்கள் கொடுத்து வைத்திருந்த அந்த பணம் முழுவதுமே யாருக்கும் கிடைக்காதபடி மாறி போனது. அப்பொழுது அநேகர் அந்த கம்பெனியில பணம் கட்டி ஏமாந்தது நிமித்தமாக பெரிய திரள் கூட்டம் வந்து கதறி அழுதார்கள். இந்த குடும்பத்தினர் கணவர் மனைவி ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் தெரியாம போட்டு வைத்திருந்தாங்க. கணவர் போட்டது மனைவிக்கு தெரியும், மனைவி போட்டது கணவருக்கு தெரியாது. அப்படிப்பட்ட அந்த நிலையிலே நடந்தது என்னவென்றால், அந்த பிரச்சனையின் மத்தியில திடீரென்று ஒரு பெரிய கேள்வி வந்தது. என்னவென்றால், அந்த சிட்டு கம்பெனியில போட்டி போட்டிருந்த காசு வைத்திருந்த அந்த குடும்பத்தினரை அநேக குடும்பத்திலே உள்ள ஜனங்கள் சென்று தங்களுடைய கடினமான சூழ்நிலையிலே உள்ள தேவைக்காக இவ்வாறு உங்களுக்கு அதற்கு தேவையான இன்ட்ரெஸ்ட் கொடுத்து விடலாம், நீங்கள் தயவு செய்து எப்படி ஆகிலும் ஒரு கடன் கொடுங்கள் என்று இப்போ கனிந்து பரிவோடு போய் கேட்ட அநேக குடும்பத்தினரிடத்துல அந்த குடும்பத்தினர் எங்களுக்கு ஐந்து ரூபாய் கூட கிடையாது என்று சொல்லி அனுப்பிவிட்டார்கள். அதன் பிறகு இந்த பேப்பர்ல இந்த திவாலான இந்த கம்பெனியை குறித்த டீட்டெயில்ஸும் அதில் போடப்பட்டிருந்த தொகையும் யாருடைய பணம் என்பதையும் அந்த முக்கியமான சில லிஸ்டோடு அதில் உள்ள நபர்களையும் அந்த தொகையும் வெளியிடப்பட்டது. முழுவதும் எல்லா பேப்பர்களிலும் வந்தது. அதில் அவர்கள் ரெண்டு பேருடைய பெயரும் இருந்தது. அவர் ரெண்டு பேரும் இவ்வாறு ஆறு ஆறு லட்சம் ரூபாய் செலுத்தியிருந்ததை குறித்து வந்தது. பாருங்கள், அநேகர் அதை பார்த்து வருத்தம் அடைந்தார்கள். உதவி கேட்டவர்களுக்கு உதவியாக இருந்திருந்தால் அது எவ்வளவு பெரிய பிரயோஜனமாக இருந்திருக்கும். ஆனால் ஒன்றுக்குமே தெரியாத ஏதோ ஒரு சீட்டு கம்பெனியில கொண்டு போய் போட்டு அவர்களுக்கும் அந்த பயன் இல்லாமல் உதவி செய்வதற்கு தகுதியுள்ளவர்களுக்கு அவர்கள் உதவி செய்யாததாயும் மாறி அவர்களுக்கும் அந்த காசு பயனுள்ளதாக இல்லாமல் போய்விட்டது. அவர்கள் அதன் பிறகு வந்து எங்கள் ஜெப ஐக்கியத்திலே வந்து இதை குறித்து சொன்னார்கள், நான் மிகவும் வருத்தப்படுகிறேன், இவ்வாறு ஏமாந்து போய்விட்டேனே என்று சொல்லி வருத்தப்பட்டார்கள். அன்பான தேவ பிள்ளையே, நாம் கவலைப்படுவதை நாம் ஆண்டவர் நம்முடைய வாழ்விலே விரும்பவில்லை. நாம் கவலைப்படாதவர்களாய் நாம் வாழ வேண்டும். நாம் மற்றவர்களுக்கு நன்மை செய்கிறவர்களாய் வாழ வேண்டும். கர்த்தர் அவ்வாறு நாம் செயல்படும் போது நமக்காய் நாம் என்ன சேர்த்திருந்தாலும் அது பயனில்லை. மற்றவர்கள் நன்மை செய்து வாழும்போது உங்கள் கவலைகள் எல்லாம் மாற அது ஏதுவாகி அமையும். இந்த வேளையிலே நான் உங்களுக்காய் ஜெபிக்கிறேன். அன்பின் பரலோக பிதாவே, இந்த அருமையான வேளைக்காய் நன்றி செலுத்துகிறேன். இந்த நேரத்திலும் யார் யாரெல்லாம் கவலைப்பட்டு கொண்டிருக்கிறார்கள், தன்னுடைய எக்ஸாமுக்காக, படிப்புக்காக, கல்விக்காக, வேலைக்காக, உயர்வுக்காக, நிறுவனத்துக்காக, ஊழியத்துக்காக, குடும்பத்துக்காக, பிள்ளைக்காக, வாழ்க்கைக்காக, எதிர்காலத்துக்காக, தேவைகளுக்காக, பலவீனத்துக்காக கவலைப்படுகிற எல்லாரையும் உம்முடைய பாதத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். ஒவ்வொருவரையும் கர்த்தர் கண்ணோக்கி பார்த்து ஆசீர்வதியும். தேவைகளை ஆண்டவர் சந்தித்து குறைவுகளை நிறைவாக்கும். வியாதிகள் மாறட்டும், பலவீனங்கள் நீங்கட்டும், படிப்பிலே முன்னேற்றத்தை தாரும், சுகத்தை தாரும். ஒவ்வொருவருக்கும் நல்ல தீர்க்காயுசையும் சுகத்தையும் பலத்தையும் தாரும். நல்ல பெற்றோர்களுக்கு நல்ல பலன் திடன் ஆரோக்கியத்தை தாரும். இளைஞர்களுக்கு நல்ல சுகம் பலன் தந்து கீழ்ப்படுதலை தாரும். ஆண்டவரே, குழந்தைகளை கர்த்தர் பாதுகாத்துக் கொள்ளும். வாலிப வயதுடையவர்களை கர்த்தர் உம்முடைய வழிகளிலே உற்சாகப்படுத்தும். உம்முடைய நாமம் மகிமைப்படட்டும், பெரிய காரியங்களை செய்யும். துதி கன மகிமை உமக்கே தருகிறோம். இந்த ஜெபத்தின் மூலமாய், செய்தியின் மூலமாய் ஆண்டவரே, இதை கேட்டு ஜெபித்து கொண்டிருக்கிற எல்லாருடைய வாழ்விலும் உன்னுடைய ஆசீர்வாதம் தங்கி வழிபட வெளிப்பட வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். தடைகளும் எதிர் வல்லமைகளும் சத்ருவின் அனை-, அனைத்து எதிர் தாக்குதல்களும் நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நிர்மூலமாகி போவதாக. இந்த பிள்ளைகளுடைய வாழ்விலே நஷ்டங்கள் லாபமாய் மாறட்டும், தீமைகள் நன்மையாய் மாறட்டும், வியாதிகள் பலனாய் சுகமாய் மாறட்டும், பலவீனங்கள் பலனாய் மாறட்டும். ஆண்டவரே, அஹ், சமாதான கேடுகள் சமாதானமாய் மாறட்டும். ஆண்டவரே, தாழ்விலிருந்து உயர்வு உண்டாகட்டும். ஆண்டவரே, குறைவிலிருந்து நிறைவு உண்டாகட்டும்.
ஆண்டவரே உம்முடைய சமூகத்திலே வேண்டிக் கொள்கிறேன். கர்த்தர் அப்படி செய்கிற அப்படின்னா நன்றி. துதி கன மகிமை உமக்கு தருகிறேன். இயேசு இரட்சகர் நாமத்திலே வேண்டுகிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென், ஆமென். இந்த நாளில் இந்த நிகழ்ச்சியை பார்த்த உங்கள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. எங்களோடு நீங்கள் தொடர்பு கொள்ள விரும்பினால், உங்களுக்காய் நாங்கள் ஜெபிக்க விரும்பினால் நீங்கள் எங்களோடு கூட தொடர்பு தொடர்பு கொள்ளலாம். உங்களுக்காய் ஜெபிக்க ஆயத்தமாக இருக்கிறோம். ஒவ்வொரு வாரமும் இந்த நிகழ்ச்சியை காண தவறாதீர்கள். சனி மற்றும் ஞாயிறு இரவு ஒன்பது முப்பது மணிக்கு இந்த நிகழ்ச்சியை காண தவறாதீர்கள். இதற்காய் கொடுத்து இதற்கு தாங்க விரும்புகிறவர்கள் முன் வரலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்கள் இட-, உங்கள் இடங்களிலே மீட்டிங்ஸ் நடத்த வேண்டுமானாலும் அதை குறித்து எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.
சந்தோஷம் பொங்குதே, சந்தோஷம் பொங்குதே, சந்தோஷம்.
வழிகாட்டும் ஒளி ஜெப ஐக்கியம் வழங்கும் மகிழ்ச்சியின் நேரம் தேவ செய்தி சகோ பிரேயர் எஸ் Daniel. இடம் நாற்பத்தி ஒன்பது கிறிஸ்துவ நகர் ரோட், வெட்டுரேணி மடம், நாகர்கோவில். தொடர்புக்கு zero four six five two two nine two six four nine, nine eight nine four seven double seven six four nine.